கடலோரங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த மழை பெய்த நிலையில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தொடர் கனமழையாக கண்டிப்பாக எதிர்பாருங்க. நேற்றைய தினங்களில் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவானதை பார்த்தோம். இதே போலவே ஒரு 5 மாவட்டங்கள் 6 மாவட்டங்கள் மட்டும் ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து மழை வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு 90% தமிழ்நாட்டில் மழை குறைந்திருந்தாலும் ஒரு 10% வரைக்கும் பரவலாக நமக்கு மழை பொழிவு சில மாவட்டத்தில் மட்டும் எதிர்பாருங்க. நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. சரி, இன்றைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு இருக்கும், ஃபெங்கல் புயல்னால அதி கனமழையினுடைய தீவிரம் எந்த மாவட்டத்திற்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு தகவலோடு நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்தவரை நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு உண்டு. நிறைய பேருக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்கு, இன்னமும் புயல் வருமா வராதான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம கடந்த வாரங்களிலும் நல்ல ஒரு மழை பொழிவை பார்த்தோம். அது கடந்த சுற்று மழை பொழிவுல நிறைய மாவட்டங்களில் கனமழையானது கொட்டி தீர்த்து, சில மாவட்டங்களில் மிக கனமழையும் கடலோரத்தில் பதிவானது. உறுதியாகவே இது ஃபெங்கல் புயலாகவே மாறும். இது ஒரு வலுவான தாழ்வு பகுதியாக பார்க்கப்படுது. நவம்பர் இறுதியில் கனமழை உறுதி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து வருகிற நவம்பர் 23ஆம் தேதிகள் வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமும் சில இடங்களில் மட்டுமே அந்த மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். உதாரணமாக நேற்றைக்கு எடுத்துக்கோங்க, டெல்டா மாவட்டத்தில் மட்டும்தான் நல்ல மழை கிடைச்சிருக்கு. டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களிலும், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்களிலும் மழை பகுதியாக பதிவாகியிருக்கு. ஒரு 6 முதல் 8 மாவட்டங்கள் இருக்கும். நேற்றைய தினங்களில் பதிவானதில் ஒரு 6 முதல் 8 மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறம் மற்ற மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் வானம் மேகமூட்டமாகவே இருந்திருக்கு. சென்னை பகுதிகளில் மழை எதுவும் கிடையாது. சென்னை பகுதிகளுக்கு மழை குறையும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொன்னது தான். இந்த வாரம் முழுவதுமாகவே நமக்கு சென்னையில் வந்து வெயில் பகல் நேரங்களில் வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ஹெவி ரெயின்ஃபால் சென்னைக்கு வருமா அப்படின்னா, சென்னை பொறுத்த வரைக்கும் வான மேகமூட்டமும் அவ்வப்போது சாரல் மழை மற்றும் மிதமான மழை சில நேரங்களில் பதிவாகலாம். கொஞ்சம், அதாவது மிதமான மழை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மிதமான மழை மட்டும் சென்னையில் அவ்வப்போது வந்து எதிர்பார்க்கப்படுது. அது எதனாலனா வடகிழக்கு பருவக்காற்று வலுவாக தமிழக கடற்கரை நோக்கி வீசுவதன் காரணமாக நமக்கு அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை கடலோரத்தில் கண்டிப்பாக இருக்கும். என்னதான் நமக்கு வந்து புயல் வந்து அடுத்த வாரம் வரதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாரங்கள் அப்படியே வறட்சியெல்லாம் விட்டுறாது. அவ்வப்போது நமக்கு சில சமயங்களில் ஒரு மிதமான மழை மற்றும் கனமழை பகுதியாகவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகிட்டு இருக்கும். 90% வறண்ட வானிலையும் 10% மட்டும் ஆங்காங்கே மழை பொழிவு அப்படிங்கிறதும் நிச்சயமாக பெய்யும்.
கனமழை பொறுத்தவரை கடலோரங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு மட்டுமே பதிவாக வாய்ப்புள்ளது. கனமழை பெய்யும், அதுக்காக கனமழை பெய்யாமல் இருக்காது, பகுதியாக மழை வந்து பதிவாகிட்டு போகும். உதாரணமாக கடலூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறை, புதுச்சேரி மற்றும் காரைக்கால், விழுப்புரம் போன்ற பகுதிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில இடத்துல பார்த்தா மழை பெய்திருக்கும், சில இடத்துல பார்த்தா மழை பெய்திருக்காது, மழை ரொம்ப குறைவாக வந்திருக்கும், சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமாகவே காணப்பட்டிருக்கும். இது போன்ற மழை பகுதியாகவே நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஃபெங்கல் புயல் காரணமாக கடலோரங்களில் பெரும்பாலும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழைங்கிறது கண்டிப்பாக பதிவாகிரும். மாற்று கருத்தில் எப்போங்க பதிவாகும் கன முதல் மிக கனமழை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நவம்பர் 26, 27 மற்றும் 28 தேதிகள் 29 வரைக்கும், இந்த நவம்பர் 26லேருந்து 29 வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். அதில் குறிப்பாக நவம்பர் 27, 28, 29 மழை படிப்படியாக தீவிரமாகி கடலோரங்களில் கடுமையாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு. இந்த புயல் கரையை கடக்கக்கூடிய அந்த நாளில்தான் அதிகபட்ச மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். இந்த புயல் கரையை கடக்கும் தேதிகள் பொறுத்தவரை நவம்பர் 27 மற்றும் 28 போன்ற தேதிகளில் புயல் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த நாட்களுக்குள்ள தான் நம்ம வந்து பார்க்கணும். நிறைய பேர் டிசம்பர் மாசத்துல மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. டிசம்பர் 2ஆம் தேதி தான் இந்த புயல் வந்து கரையை கடக்குமான்னு கேட்குறீங்க. டிசம்பர் 2, 1லாம் கிடையாது. நவம்பர்லேயே இந்த புயல் வந்து கரையை கடந்துரும். நவம்பர் முடியறதுக்குள்ளேயே இந்த புயல் பொறுத்த வரைக்கும் கரையை கடந்துரும். அதில் குறிப்பாக நவம்பர் 27, 28, 29 தேதிகள் முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். பெரும்பாலும் சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலும் கன முதல் மிக கனமழை கிடைச்சிரும். அந்த மையப்பகுதி, புயல் கரையை கடக்கக்கூடிய அந்த மையப்பகுதியில் நிச்சயமாக அதி கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகளும் எதிர்பார்க்கப்படுது. வங்கக்கடலில் வலுவான புயலாக இருந்தாலும் கரையை கடக்கும் போது வேகம் குறைய போகுது. நிறைய பேர் வந்து ஒரு தீவிர புயலாக ஒரு 200 கிலோமீட்டரில் வந்து இந்த புயல் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 200, 300லாம் கமெண்ட்ல போடுறீங்க. இவ்வளோ ஸ்பீடுக்குலாம் நமக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. வங்கக்கடலில் இருக்கிற வரைக்கும் 130, 140 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடலில் இருக்கும்போது, கடலில் இருக்கும்போது இவ்வளோ வேகம் இருக்கும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது என்ன ஆகும்னா அதோடைய வேகத்தன்மை கொஞ்சம் குறைய போகுது. வேகத்தன்மை குறைந்து 80 முதல் 100 கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த காற்றுடைய வேகம் சற்று அதனுடைய வலு குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். என்ன இருந்தாலும் மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. காற்று பாதிப்புகள் எங்கே கரையை கிடக்குதோ அங்கே சற்று வலுவான காற்றும் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் மழை பொழிவு காற்றை வந்து ஒப்பிடும்போது மழை நமக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். இந்த புயல் தீவிர கண்காணிக்கப்பட்டு வருது. ஒன்று சென்னை பகுதி, அப்படி இல்லைன்னா நாகப்பட்டினம் பகுதி, ரெண்டே இடங்கள் தான். ஒன்று சென்னை பக்கமாக வரணும், மரக்காணம், விழுப்புரம், மரக்காணம், புதுச்சேரி, சென்னை பகுதி இந்த இடங்கள் வழியாக இந்த புயல் கரையை கடந்து போகணும். அப்படி இல்லைன்னா நாகப்பட்டினம், ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் இது போன்ற பகுதிகளுக்கு இது அதிக மழை பொழிவு கொடுக்கணும். இரண்டே பகுதிகள் தான் பார்க்கப்படுது. இன்னும் தாழ்வு பகுதி எதுவும் உருவாகலை. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நிறைய பேர் இப்போவே வந்து ரொம்ப அவசரப்படுறீங்க. எங்கே ப்ரோ கரையை கிடக்கும், எந்த இடத்துல வெள்ளப்பெருக்கு வரப்போகுது, சென்னை அவ்வளோதானா, சென்னை மூழ்குமா அப்படின்னு இப்போவே கமெண்ட் செக்ஷனில் எல்லாம் வந்து அவசரமாக கேட்குறீங்க. நிச்சயமாக நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், சொல்லாமல் நம்ம வந்து போக போகிறது இல்லை. முதல்ல தாழ்வு பகுதிங்கிறது உருவாகட்டும். அது எப்போ உருவாகுங்கிறது நம்ம தேதிகள் சொல்லிட்டோம். 23 அல்லது 24 தேதிகளில் உருவாகிடும் நவம்பர் மாதத்தில். அது உருவாகிடுச்சுன்னா மிக துல்லியமான இடம் கிடச்சிடும். இப்போவே நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் இப்பொழுதே நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். புயல் வலுவாக இருந்தாலும் வலு குறைந்திருந்தாலும் அதி கனமழை பெய்தாலும் கனமழை பெய்தாலும் எல்லாத்தையும் நம்ம எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கணும். தமிழ்நாட்டில் நவம்பர் 23 வரை மழை பகுதியாக தாங்க இருக்கும். ஃபுல்லாக ரெயின்ஃபால் வருமா, 38 மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் கனமழை வருமா அப்படிலாம் கேட்குறீங்க. அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சிரும். சில மாவட்டத்துக்கு மட்டும் இருக்கும். இப்போ ஒரு 8 முதல் 9 மாவட்டங்கள் வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். டெல்டா ஒரு நாள் டெல்டா மாவட்டங்களாக இருக்கும். இன்னொரு நாள் நமக்கு தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மழை பெய்யும். இன்னொரு நாள் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே பகுதியாக மழை கிடைக்கும். அது ஏங்க புயல் வரலனாலும் மழை வருது அப்படின்னா, வலுவான வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வங்கக்கடல் பகுதியிலிருந்து நம்ம நேரடியாக கடல் காற்று பொறுத்த வரைக்கும் வீசுகிறது அப்படிங்கிறனால மேகக்கூட்டங்கள் உருவாகி அவ்வப்போது நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஆனால் அது வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு மழை பொழிவுங்கிறது நவம்பர் 23 வரைக்கும் பெருசாக அது மழை இல்லை, பகுதியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த புயல் சின்னங்கள் கிட்ட நெருங்கும் போது தான் அந்த மிக கனமழை அதிக கனமழைங்கிறதுலாம் நிறைய பார்க்க முடியும். பள்ளிகளுக்கு விடுமுறை வருமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல மழை வரணும். மழை வந்தால்தான் பள்ளிகளுக்கு விடுமுறை. எந்தெந்த மாவட்டங்களில் மழை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெரும்பாலான மாவட்டங்களில் மழை குறைவாக தான் இருந்திருக்கு. அதாவது கொஞ்ச நேரம் நமக்கு மழை பெய்திருந்தாலும் அது விட்டு விடுகிறது. அதனால குறைவான மழை பொழிவுகளுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை எதிர்பார்ப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. புயல் சின்னங்கள் நம்ம காத்திருக்கிறது. பள்ளி மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, எப்போ விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்ட்டு. புயல்கள் பொறுத்தவரை நமக்கு நவம்பர் இறுதியில் வருகிறது அப்படிங்கிறதுனால அந்த நாட்களில் விடுமுறைக்கான வாய்ப்புகள் ஒரு சில மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளுமே நம்ம மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஃபெங்கல் புயல் நமக்கு நவம்பர் 2வது வாரத்தில் வராவிட்டாலும் சற்று தாமதமாகி நமக்கு நவம்பர் இறுதியில் வந்தாலும் நல்ல ஒரு மழை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. எங்கெங்கெல்லாம் அந்த மழை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் நிச்சயம் நமக்கு மழை பூர்த்தி செய்யுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.